ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் குழந்தைகளை இறைவனுடன் இணைப்பதற்கான ஐந்து படிகள் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். ஒன்று, குழந்தைகளுக்கு ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் ஞானத்தை அறிமுகப்படுத்துங்கள். குழந்தைகளுக்கு ஈர்க்கக்கூடிய மனம் இருக்கிறது. நீங்கள் எதை கற்றுக் கொடுத்தாலும் அதை அவர்கள் எளிதாக ஈர்த்து கொள்வார்கள். எனவே அவர்களுடைய சிறு வயதிலேயே அவர்களுக்கு ஆத்மா, பரமாத்மா, அவர்களுடைய ரூபம், குணங்கள், உண்மையான ஆன்மீக வீடு, மேலும் அவர்கள் இந்த உலக நாடகத்திற்கு ஏன் வந்தார்கள் என்கிற அனைத்து விஷயங்களையும் கற்றுக் கொடுக்க வேண்டியது மிகவும் முக்கியமானதாகும். இது அவர்களை ஆன்மீக ரீதியில் புத்திசாலியாக ஆக்கும். இரண்டு, குழந்தைகளுக்கு அவர்களின் வாழ்க்கையில் இறைவனுக்கு எப்படி இடம் கொடுப்பது என்பதை கற்றுக் கொடுக்க வேண்டும். இன்றைய நிகழ்காலத்தின் சூழ்நிலையில் குழந்தைகள் எதிர்மறையினால் பாதிக்கப்படுவது சுலபமாக இருக்கிறது. இறைவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருப்பது அல்லது அவர் ஒரு கற்பனை என்று நினைப்பது போன்றவை பொதுவான நம்பிக்கையாக இருக்கிறது. எனவே அவர்களுக்கு காலை எழுந்ததும் இரவு தூங்குவதற்கு முன்பும் இறைவனை நினைப்பதற்கு பழக்கப்படுத்த வேண்டும். மேலும் முழு நாளில் ஒவ்வொரு செயல் செய்யும் போதும் இறைவனை கூடவே வைத்திருக்கவும் பழக்க வேண்டும். மூன்று, இறைவனின் கையை பிடித்து கொள்வதனால் குழந்தைகளுக்கு வெற்றியின் பாதையை காட்டுங்கள். குழந்தைகளுக்கு கல்வி, பரீட்சை, உறவுகள், ஆளுமைத்தன்மை, ஆரோக்கியம், விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு சம்பந்தமாக பலவிதமான லட்சியங்கள் இருக்கின்றன. இறைவனின் கையை பிடித்து கொள்வதனால் இந்த லட்சியங்களை அவர்கள் சுலபமாக சென்றடைய முடியும். எனவே குழந்தைகள் தியானம் கற்றுக்கொள்ளவும் அவர்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு கோணத்திலும் வெற்றி அடைவதற்கு மனதின் சக்தியை பயன்படுத்தவும் தூண்டுதல் கொடுக்க வேண்டும். நான்கு, வீட்டில் ஒரு கூட்டு நேர்மறை உணர்வை உருவாக்குங்கள். ஒவ்வொரு நாள் காலையிலும் குடும்பத்தினர் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து குறைந்தது பதினைந்து நிமிடங்கள் ஆன்மீக ஞானத்தை படிப்பது அல்லது கேட்பது என்பது ஒரு நல்ல ஆன்மீக பயிற்சியாகும். குழந்தைகளுக்கு முழு நாளும் ஆன்மீக ஞானத்தை நினைவு செய்து அதை பின்பற்றுவதற்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஐந்து, குழந்தைகளுக்கு டைரி வைப்பதற்கும் தமது பலகீனங்களை தானம் கொடுப்பதற்கும் கற்றுக் கொடுங்கள். பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளுக்கு பலகீனங்களை பற்றியும் டைரியில் எழுதி இறைவனிடம் கூறுவதற்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். மேலும் அவர்களுக்கு தன்னிடமுள்ள பலகீனங்களை இறைவனிடம் தானம் கொடுக்கவும் புதிய குணங்களை உருவாக்கி கொள்ளவும் கற்றுக் கொடுக்க வேண்டும். இது அவர்களை உணர்வுபூர்வமாக புத்திசாலியாகவும் இறைவனுக்கு நெருக்கத்திலும் கொண்டு வரும். ஓம் சாந்தி.